ஒரு பெரிய ஊரில் துர்கா என்ற ஒரு செல்வந்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு ஒரு பெரிய அரிசி ஆலை இருந்தது. ஆனால் அவர் மிகவும் கஞ்சத்தனம் உள்ளவர். அவருடைய ஒரே மகன் வெளியூரில் வேலை செய்து கொண்டிருந்தான். துர்காவின் மருமகள் பெயர் சாரதா. சாரதா மிகவும் பொறுமைசாலி, அன்பு நிறைந்தவள். தன் மாமியாருக்கு மிகவும் பணிவிடை செய்வாள். ஆனால் துர்கா அவளை எப்போதும் குறை சொல்லிக் கொண்டே இருப்பாள். ஒரு நாள் துர்கா தனது அரிசி ஆலையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு விருந்து கொடுக்க முடிவெடுத்தாள். ஆனால் அவளுடைய கஞ்சத்தனம் காரணமாக சாரதாவை அழைத்து கடுமையான குரலில், சாரதா, இங்கே வா. இன்று மாலை நம் ஆலையில் பணிபுரியும் ஐம்பது தொழிலாளர்களுக்கும் நீதான் சாதம் சமைக்க வேண்டும். சாரதா, சரி அத்த, மகிழ்ச்சியுடன் செய்கிறேன். எத்தனை படி அரிசி எடுக்க வேண்டும்? துர்கா ஒரு சிறிய படி அரிசியை சாரதாவிடம் கொடுத்து, இந்தா, இந்த ஒரு படி அரிசியை மட்டும் பயன்படுத்து. ஒரு தானியம் கூட மிச்சம் வைக்கக் கூடாது. என் உத்தரவு இதுதான். சாரதா அதிர்ச்சியுடன், ஒரு படியா? ஐம்பது பேருக்கு எப்படி மாமியார்? அது எப்படி சாத்தியம்? துர்கா கோபத்துடன், அது உன்னுடைய பிரச்சனை. அதுதான் என் கட்டளை, செய். சாரதா மிகவும் வருத்தத்துடன் அரிசி கொப்பரையை அடுப்பில் வைக்கிறாள். அவளது கண்களில் கண்ணீர் வழிகிறது. அவள் அரிசியைப் போட்டு கடவுளை வேண்டுகிறாள். சாரதா தனக்குள், கடவுளே, இந்த அப்பாவி தொழிலாளர்களுக்கு பசியாற வேண்டும். தயவு செய்து எனக்கு உதவி செய்யுங்கள். என்னுடைய எண்ணம் தூய்மையானது. இந்த அரிசி ஒருபோதும் தீராமல் பெருக வேண்டும். அற்புதம் நடக்கிறது. அரிசி பெருக ஆரம்பிக்கிறது. கொப்பரை முழுவதும் சாதம் நிரம்புகிறது. சாரதா மகிழ்ச்சியுடன் அனைவருக்கும் உணவை பரிமாறுகிறாள். துர்கா சமையலறைக்குள் நுழைகிறாள். துர்கா தடுத்து நிறுத்தி, நிற்கவும் சாரதா, இன்று நானே சமையல் செய்கிறேன். நேற்று உன்னால் முடிந்தபோது என்னால் ஏன் முடியாது? இந்த அரிசி இன்னும் அதிகமாக பெருகட்டும்.
துர்கா அதே கொப்பரையில் அரிசியை இடுகிறாள். ஆனால் எவ்வளவு நேரம் சமைத்தாலும் அரிசி வேகவே இல்லை. துர்கா கோபத்துடன் தனக்குள், ஏன் ஏன் இது வேகவே மாட்டேங்குது? நேற்று சாரதாவுக்கு மட்டும் எப்படி பெருகியது? அம்மா, என்ன ஆயிற்று? துர்கா சத்தமாக, பாருங்கள், இந்த அரிசி வேகவே இல்லை. நேற்றைக்கு இது பெருகியது, இன்று ஏன் இப்படி? கணக்கர் புன்னகையுடன், நேற்றைய சமையலுக்குப் பின்னால் ஒரு தூய்மையான எண்ணம் இருந்தது. உங்கள் மருமகள் சாரதா ஏழைகளுக்கு பசியாற்ற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்துடன் சமைத்தார். அதனால் அது பலனளித்தது. துர்கா குழப்பத்துடன், அப்படியானால்? கணக்கர்: ஆனால் நீங்கள் பேராசையுடனும் அகம்பாவத்துடனும் சமைத்தீர்கள். பிறருக்குச் செய்யும் உதவிக்குப் பின்னால் பேராசை இருந்தால் அது ஒருபோதும் பலனளிக்காது. துர்கா அதிர்ச்சியடைந்து தன் தவறை உணர்ந்து மிகவும் வெட்கப்படுகிறாள் வருகிறாள். துர்கா குரல் தழுதழுக்க. சாரதா, என்னைப் பொறுத்தருள். என் கஞ்சத்தனமும் அகம்பாவமும் என்னை ஒரு நல்ல மனிதராக இருக்க விடவில்லை. உன் அன்பான குணம் எனக்கு ஒரு பெரிய பாடத்தை கற்பித்திருக்கிறது. சாரதா அன்புடன், மாமியார், நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். இப்போது நமக்கு உண்மையான செல்வம் என்பது பணமல்ல, மற்றவர்களுக்கு உதவுவதுதான் என்பதை புரிந்து கொண்டால் போதும். அன்று முதல் துர்காவும் சாரதாவும் தங்கள் செல்வத்தை ஏழைகளுக்கு உதவி செய்யப் பயன்படுத்த ஆரம்பித்தனர். சாரதாவின் நற்குணம் அந்தக் குடும்பத்திற்கு நிஜமான மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வந்தது. கணக்கர் தன்னுடைய குறிப்பு புத்தகத்தில் எழுதுகிறார்: அகம்பாவம் அழிக்கும், அன்பு நிலைநிறுத்தும்.